அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று புதிய ஒரு வீட்டில் அனைவரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். இந்த நன்னாளிலே எங்கள் அனைவருடைய ஒத்துழைப்புடன் நாங்கள் இன்று இரவு சாப்பாடு தயார் பண்ணி கொண்டிருக்கின்றோம். அங்கே அற்புதமாக துசி அவர்களும் மது அவர்களும் சுரேஷன் அவர்களும் இங்கே உற்சாகமாக இணைந்து சமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அற்புத காட்சியை உங்களுக்காக தருகின்றோம். இன்று நாங்கள் சமைக்க இருப்பது சுவை மிகுந்த எங்கள் யாழ்ப்பாணத்து புட்டு, அதனுடன் அழகான பாறை மீன் குழம்பு, மீன் பொரியல், முட்டை பொரியல்.
இப்போ ஹெட் குக் வந்து அதாவது முதலாவது பிரதம சமையலாளர் வந்து இப்போது புட்டுக்கு புட்டு தயாரிப்பதற்காக புட்டு மாக்கள் குழைத்து கொண்டிருக்கின்றார். பாருங்க, அவர் தான் எங்களோட பிரதான சமையலாளர். இந்த அடுத்தவர் இருக்கிறார் மது. மது வந்து இப்போ தேங்காய் இருக்கிறார், அறுவடைவா சமைப்பார் பாருங்க. அடுத்தது அடுத்த உதவியாளர் துசி, அவர் வந்து அருமையாக சமைக்கக்கூடியவர். மூணு பேரையும் வைத்து நான் இந்த சமையல் இரவை இரவை புட்டு, மீன் குழம்பு, மீன் கறி, முட்டை பொரியல், முட்டை குழம்பு, இப்படியான உணவுகளை தயாரிப்பதை உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கின்றேன். பாருங்கள். பார்த்து எனது சேனலுக்கு நீங்கள் வேறு ஆதரவு தருவீங்க நம்பிக்கையுடன் தொடர்கின்றேன். நாங்கள் சுடா வேண்ட மறந்து போனோம். இப்போ வாழை வாழையில எடுத்து வெட்டி வாழையில விட்டு குழைக்கிறோம். அது என்ன தான் உப்போ அமெரிக்கம் வெட்டமா அப்படி நான் அகப்பா ஒன்று சொன்னா பார்த்துங்க. ஆ அப்போ ஒன்று சொன்னா பார்த்துங்க. எல்லா பொருளும் உண்டாக்கி நாங்கள் புதுசாக பண்ணியிருக்கிறோம். எங்களோட சமையல் பாத்திரங்கள் உணவு இதெல்லாம் ஒரு நாங்கள் வெள்ளவத்தையில் வாங்கினாங்கள். அதில் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவழிந்து விட்டது. மற்ற மீன்கள், மற்ற மசாலா பொருட்கள் அதுகளெல்லாம் சேர்ந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்திருக்கும். சரி, பொடியெல்லாம் தான் ஆசைப்பட்டாங்களே இந்த முதல் முதல் சமையல் வீடு அந்த அப்போ வடைய சமைப்போம்.
வந்து நாங்கள் இந்த சமையலை துவங்கியிருக்கிறோம். இன்றைய தான் சமையல் இந்த பொருட்கள் எல்லாம் பண்ணது. ஆனால் அதில் இன்றைக்கு தான் காசு கூட இருக்கும். இனி நாளை இனி இந்த இதே பொருட்களை வச்சு தான் நாங்கள் கொஞ்ச நாளை சமாளித்து கொண்டிருப்போம். சம சமைச்சு சமாளித்து கொண்டிருப்போம். ஏன்னா கடையில் நெடுகிலும் சாப்பிட்டா நோயை நாங்கள் ஏற்படுத்திக்க முடியும். அப்போ வீட்டில் வச்சு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம்னா எங்களுக்கு நோய் அணுகாது, சுத்தமாக இருக்கும், நோய் ஒன்றும் அணுகாது.
பச்சை தேங்காய் போட
நாங்கள் தயாரிப்ப யாழ்ப்பாணத்து புட்டு, தமிழர்களின் பாரம்பரிய உணவு இந்த புட்டுன்னு சொல்கிற புட்டு. என்ன யாழ்ப்பாணத்து புட்டு. சரி பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். எங்களோட பிரதம சமையலாளர் வந்து உங்களுக்கு இடியப்பம் புரிஞ்சுருக்கு. எங்களோட இரவு சா இரவு உணவும் புட்டும் இடியப்பம். இடியப்பமும் தமிழற்ற பாரம்பரியமான உணவு. அந்த
இல்ல இல்ல அவதான் காணாம
சுகர் இல்லை என்ன? சரி,
தெரியும்.
சொன்னால் நீங்கள் பண்ணுற இல்லையோ? ஆ சூப்பர் சூப்பர், நல்ல இடியப்பம். இடியப்பத்தை வச்சுக்கலாம், போட புட்டு விடுவாங்க. என்ன சரியான இடியப்பம் தான் வச்சுடுங்க.
அந்த மாதிரி வருது.
அப்புறம்
அதுல இல்லை, அந்த சட்டி இந்த சட்டியில அடிச்சட்டியில தண்ணி குறைக்க வைங்க.
அப்புறம் புட்டை வைக்கல இடியப்பம் போட போகிறீங்களோ?
போமாம்மா,
ஆ இடியப்பம் தான் பிரச்சனை, இடியப்பம் தான் வச்சுருங்க. இன்னொரு நாளை புட்டு போட்டுவோம்.
நான் சுகரை ஓட்டிட்டு வந்துட்டேன்.
எங்களோட திட்டம் இந்த புட்டு தான், புட்டாய் போண்டு. ஆனால் அவர் தக்க முடியாத புட்டு புட்டுக்களை புட்டுன்றது எங்களோட மாவில் சில பிரச்சனை வந்துட்டு போனாக்கா அதோட இடியப்பம் வச்சுடுவோண்டு அவர் இடியப்பத்தை அவிக்க துவங்கிட்டார். பாருங்க, இடியப்பம் புட்டு எல்லாம் உண்டு தானே.
இது வேண்டாம் முடிஞ்சு சாமான். அந்த எந்த சாமானுக்கு இது சத்தியமான அதான்
எது போடாது என்னடா சாமான் நான் பார்த்து போடாது.
அதான்
இதுல தண்ணி
எப்படி நிற்கிறேன் நான் போட்டு
திருவாரை திருவாரை ஒரு வாட்டி ஐயாயிரம் ரூபாய் தெரியும்.
கட்டாயம். அதான் நான் இங்கே நான் மாற
கேளுங்க, திருவாரை ஐயாயிரம் ரூபாய். ஏதோ அந்த நான் நான் கேட்டுக்கொண்டேன் அந்த ஒரு நாள் அது இருந்து பார்த்தா கடின சாமான் இந்த கம்மிங்கிறது.
சரி.
தேவையில்லாத.
இந்த பாறை மீன், இந்த பாறை மீன் பாறை மீன் தான் நாங்கள் இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக பாறை மீன் உடனே.
மீனெல்லாம் வட கடுகு போடுது பாருங்க. ரொம்ப வாய் விடுது.
வாரம்
இந்த
ஓமோ
அது இடையில போகலாம். சின்ன மிளகாயம், கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாயம் மட்டும்.
வந்து அது படிக்க போறேன்.
இது வெங்காயம் மட்டுமா?
வெங்காயம் மரக்கறி வெட்டுற தட்டை மாமி, மரக்கறி வெட்டுற தட்டு மாமி.
என்னப்பா? ம் பாப்பா மசாலா அங்க மசாலா போடுறோம், மேல வாங்க.
மசாலா போடும், மசாலா போடுங்க தம்பி, மசாலா போடும். மசாலா போட்டீங்களா? இல்லை, மசாலா எல்லாம் போட்டு இப்போ மீன் பாருங்க, மசாலா போட்டு எல்லாம் மீன் எல்லாம் பிரட்டப்படுது. அருமை அருமை.
இதை வந்து பத்து நிமிஷம் ஊற வைக்கணுமா?
ஓ அருமை அருமை. பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். அவர் எங்களோட சமையல் கலைஞர் சொல்கிறார். ஆ ஆ ஓ பத்து நிமிஷம் எல்லாம் உப்பு உப்பு அந்த மசாலா எல்லாம் ஊற ஊற வச்சு போட்டு அது பிறகு நீங்கள் பொரிச்சு எல்லாம் குழம்பு வச்சு ஸோ வாய் விடுதுனாக்கா
குறைஞ்சது அரை மணி நேரம். பட் எங்களுக்கு டைம் இல்லாத
கொஞ்சம் கொஞ்சம்
சமயக்காரருக்கு, சமைக்கிற ஆட்களுக்கு, சமைய கலைஞர் கலைஞரா சமையல் கலைஞருக்கே வாய் ஊறி கொண்டு இருக்கு. பா பாப்பா சமைச்சு முடிஞ்சோடனே உங்களுக்கு இந்த எப்படி என்று காட்டிக்கொள்ளணும் பாருங்க. இப்போ இடியப்பம் இடியப்பம் வந்து அடுப்பில் வெந்து கொண்டு இருக்கு.
இல்லை இல்லை இன்னும் ரெடியாக
என்ன வைக்க இல்லை, நான் வைக்க இல்லை, தான் வைக்க போகிறேன்.
கொதிக்கணும். கொதிச்சு ஆவி வந்த போது தான் வைக்கணும்.
அப்புறம் நான் காட்டு பாருங்க.
தேங்காய் வந்து ரெண்டு தேங்காய் முந்நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி ரெண்டு தான் நூற்றி எண்பது ரூபா.
ரெண்டு தேங்காய்
இந்த தேங்காயெல்லாம் இங்கே விலை ரெண்டு தேங்காய் முந்நூற்றி எண்பது ரூபாய். சின்ன சின்ன தேங்காய்.
அங்கே தொட்டு தொட்டு காட்டுங்க.
ஓ இடியப்பம் வந்து சொப்டா சொப்டா இருக்கு. இந்த பாருங்க. நீ
ஆ
காட்டு, வீடியோவில் காட்டு போட்டோ.
நாங்கள் அவிச்சு போட்டு தொட்டா காட்டுறோம்.
ஓ அவிச்சு போட்டு ரெண்டு பேரும் இடியப்பம் கைப்படுறது.
வாரம் இப்போ வாரம் ஒரு வாரம்.
அதான் போய் தான் வாங்கிட்டு.
இல்லை, நாளை அதில் வச்சு.
ஆ தெரியுது என்ன மகிழ்ச்சி.
இடியப்பம் எல்லாம் புளிஞ்சு இடியப்பம் த புளிஞ்சு இப்போ தட்டில் இருந்து அடுக்கப்படுது.
இருக்கா? அஞ்சு
இப்போ அடுப்பில் வச்சாச்சு. சரி மூணுங்க.
இதுக்கு போகணும்.
இப்போ நாங்கள் மீன் குழம்பு வைக்க தயாராகிவிட்டோம்.
அதுல குடி, அதுல குடி. அடுத்த ரேக்குல
தாஞ்சிலே எண்ணெய் எண்ணெய் ஊற்றப்பட்டிருக்கு.
இப்போ நாங்கள் அதோட நாங்கள் சேர்க்கிற விடயம் வெங்காயம்.
எண்ணெய் ஊற்றப்பட்டிருக்கு.
ரைட், இப்பொழுது வெங்காயத்தை சேர்க்கிறோம்.
என்ன சொல்லுவ சம்பளம் முப்பது வாங்கிறேன் வாங்க மாட்டேன்.
இதே ஆணையிலே
அதோட பச்சை மிளகாய், தக்காளி அதையும் போடுறோம். அதை நல்லா மஞ்சளாக வரத்தக்க வரையும் வதக்கணும். அதோட கொஞ்சம் அளவான உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். போடுங்க வார தம்பி தூள் உப்பு தாங்க கொஞ்சம் கையில் தம்பி. ஓ தூள் உப்பு கொஞ்சம் தாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு இதில் போட்டால் காணும்.
தேவையானது.
அது தேவையான அளவு உப்பு போட்டால் காணும். தேவையான பேர் சேர்த்துக்கொள்வோம். இது ஒரு மஞ்சள் தன்மை வரும் வரை நாங்கள் அப்படி வதக்கி கொண்டே இருக்கணும். வந்தால் தான் நாங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சம் சீரகம், சீரகம் சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க எடுத்து ஐ கொஞ்சம் தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தாங்க, பீக்கா தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தாங்க, கொஞ்சம் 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 ஆ வாசனை.
எல்லாரும்
பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம்
தண்ணி விட்டு தான் கலக்க முடியும்.
ஓ கடுகு கொஞ்சம் தான், கொஞ்சம் கடுகு போடும். சின்ன சின்ன கொஞ்சமா ஒரு ரெண்டு மூணு வாசனை.
போடப்படுது.
ஆ
கையில
என்னப்பா கொஞ்சம் தண்ணி தாங்க.
அடியடி
இது நல்லது தானே தம்பி? இது நல்லதானே? ஆ
நமக்கு மீடியா சாப்பாடு இல்லை, நமக்கு முடியும்.
ம்
இப்பொழுது நாங்கள் அதுக்குள்ள எங்களோட மசாலா பொடி செய்யப்பட்ட கொதிச்சு வரட்டும்.
கரையை கட்டணுமா? கரையை கரையை தண்ணி
வேற
நல்லா கொதிச்சு வந்தோடனே எங்களோட மீனில் போட வேண்டிய நண்பரே, இந்த புட்டை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. அடிக்கடி
சாப்பிடவா?
இல்லை, நாங்கள் இப்பதான் குழம்பு ரெடி பண்றோம். புட்டை சாப்பிடல,
கவனிச்சிட்டாரு.
அது நாங்கள் இடியப்பத்தை நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கோம். அப்போ புட்டு எல்லாரும் விரும்புறபடியா புட்டு போடும்.
எல்லாம் கொட்டி
போடு. அந்த என்ன ஐம்பது போடுங்களா?
ம்
எல்லாத்தையும் பழக்க கூடாது. என்ன படிக்கிறியா குழம்பு இல்லையா?
குழம்பு குழம்பு குழம்பு.
நமக்கு இப்போ என்ன மீன் போடுறோம்.
தலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. தலை தலைக்கு இப்பொழுது போட்டி அடிமையாக காணப்படுகிறது.
நல்லா பெருசாக போடுறது தலைக்கு நான் அடுமை.
இப்பொழுது கொதிச்சு வந்த பிறகு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு மிளகாத்தூள் தேவையான
உசே உசே உசே
குழம்பு நாளைக்கு பானோட சாப்பிட விரும்புறதா நாங்கள் நிறைய தண்ணி சேர்க்கிறோம். கடைசியில கொதிச்சு வந்த பிறகு பல புளியையும் முதல் பாலையும் விட்டு நாங்கள் இறக்கி விட்டோம் என்றால் மக்களே முடிந்து விட்டது. இப்பொழுது குழம்பு கொதித்து கொண்டிருக்கிறது. மிக அற்புதமாக வந்திருக்கிறது.
இங்கே அவன் மூணு சொல்கிறேன். இல்லை இல்லை, எறும்பு தான் இல்லை.
இன்னும் சிறிது நேரத்தில் அதை நாங்கள் நல்லா வத்த விட்டுட்டு முதல் பாலையும் விட்டு பழ புளியையும் விட்டு இறக்க போகிறோம்.
இந்த மாவு எறும்பு போல வாங்க சாமான் இல்லை,
சுவையான புட்டு, சம்பல், மீன்
இதே எறும்பு போல
இடியப்பம் இடியப்பம்
பொரியல், மீன் குழம்பு, இடியப்பம், சுவையான உணவு ரெடி.
இது வைக்கிற இடமே தெரியும் கலைஞர்.
இதை மகிழ்ச்சியாக இருங்கள். இரவு வணக்கம் நண்பர்களே. ரைட், சாப்பிடுங்கோ. ரெடி ஆகிவிட்டது
கொதிக்கட்டும். உணவு
இப்ப எல்லாம் பயத்துல சாப்பிடலையோ?
தம்பிமாரே.
இல்லை தான் சமைக்கிறாங்க.
ரைட்,
குழம்பெல்லாம் கொதிச்சு கொண்டு வருது.
ஆனா பதினொரு மணிக்கு சாப்பாடு கொண்டு இங்க பாருங்க எந்திரிக்கிறாய் பார்லிமெண்ட்டை வச்சுக்கொண்டு.
நானும் இப்போ சாப்பிட ரெடியாக போகிறோம். சாப்பிட தயாராக போகணும்.
Good night.
Okay,
Good night.
நம்ம சாப்பிட இல்லையா?
சாப்பிட்டேனா?
நமக்கு தெரியும். நான் மொபைல்
எங்கட சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கலாம்.
எல்லாம் நாங்கெல்லாம் ரெடி ஆகிட்டுது. புட்டு அவிச்சு முடிஞ்சது, இடியப்பம் அவிச்சு முடிஞ்சது, பொரியல் மீன் பொரியலாக பொரிச்சு முடிஞ்சது. இப்போ மீன் குழம்பு எல்லாம் தயாராகி விட்டது. மீன் குழம்பு இப்போ கொதிச்சு கொண்டு இருக்கின்றது. நாங்கள் இப்போது
ஆ, இந்த கோப்பையில் அப்படியே கழுவி என்ன ஏழு கழுவி புதுசல்.
பாத்திரம் எல்லாம் கழுவப்பட்டு கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ புதுக்க வேண்டிய பாத்திரம் ஒன்று கழுவி கொண்டு இருக்கிறோம். இப்போ பாருங்க, குழம்பெல்லாம் தக தக தகந்து கொதிச்சு கொண்டு இருக்கேன். நாங்கள் இப்போ சாப்பிட ரெடி. பாருங்க, அருமையாக கிடக்க, அருமையாக கொதிக்குதா.
தலையில
அருமையான இரவு உணவு தயாராகிவிட்டது. நாங்கள் இப்போது சாப்பிட போகின்றோம்.
இந்த அருமையான இரவு வேளையிலே
என்ன கதை போகுது துசி? என்ன கதை புரியா துசி?
இந்த
ஆ எல்லாம் அவர் மது காய்ச்சி எல்லாம் பாத்திரங்கள் கழுவி கொண்டிருக்கிற சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருக்குது. துசியெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன். இவர்தான் துசி. துசியை கழுவி கொண்டிருக்கிறேன், எல்லாம் துடைச்சி கொண்டிருக்கிறேன் நீட்டாக. இவர் மது எல்லாம் கழுவி கொண்டிருக்கின்றேன். நாங்கள் இப்போ சாப்பிட போகின்றோம். சரி, எங்களுக்கு இடியப்பம், புட்டு, மீன் பொரியல், மீன் குழம்பு எல்லாம் உங்களுக்கு இரவு சாப்பாடுகள் எல்லாம் தயாராகிவிட்டது.
இன்று இன்று இரவு தேவையான
நாங்கள் இப்போ சாப்பிட போகின்றோம். இந்த
சரி
எனது காணொளியை பார்க்கும் அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எனது காணொளிக்கு ஆதரவு தரும்படி உங்களை தாழ்மையுடன் அன்புடன் மிகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
இரவு
நன்றி, வணக்கம்.
சரி, வாங்க சாப்பிடுவோம். ஓப்பன் அடுப்பு.
என்ன கொஞ்சம் கொதிக்கெடுக்க. நாங்கள் இப்போ மீன் பொரிக்க தயாராகி விட்டார்கள். அடுப்பில் மீன் போட்டாச்சு. ஒரு மீன் மற்ற மீன் போடலாம். மற்ற
இல்லை, ஒன்று போயிட்டு எடுக்கணும்.
போனால் பொறிக்க போறீங்களா? அது மீனக்கடை தள்ளி போ. என்னென்னு போடலாம், தள்ளி என்னென்னு போடலாம். வெயில் வெயில் அடுத்த அடுத்த வரைக்கும் போடலாம், போடலாம்.
போட.
ஓ ரெண்டு போடலாம். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு போடலாம். என்னோட போடலாம். சரி,
சாப்பிடுங்க சாப்பிடுங்க
நல்லா முருகடுங்க கொஞ்சம் நல்லா புரியணும், புரியணும், நல்லா புரியணும்.
நீ சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க. கொண்டு கொண்டு
இப்போது மீன் பொரிந்து கொண்டு வருகின்றது. பாருங்கள்,
மிகவும் அதிசயமாக உள்ளது.
பக்கத்தில் புட்டு இடியப்பம் எல்லாம் அமைஞ்சு கொண்டு இருக்குது.
புட்டு அவியாதான் திரும்பி திருப்பி வைக்கிறேங்க.
நான் காணும்
புட்டு உண்டா போட்டுக்கலாமே, உண்டா போட்டுக்கலாங்க.
ஆ
அவி உண்டா போட்டுக்கணும்.
ஓ இல்லை, உங்களுக்கு பதம் அடுத்த முறை உண்டா போட்டுவிட்றோம். எங்களோட கன்னி பரிச்சை தானே.
இப்போ கொஞ்சம்
இது ஒரு தம்பி ஒரு பழைய பேப்பர் தாங்க பண்ணி மீனை பொறி இறக்கி இறக்கி வைக்கிறது. கோப்பையில் வச்சா என்ன வடியாது தம்பி, ஊறாது.
அவி மீனுக்கெல்லாம் தேசிக்காய் அப்படி கொஞ்சம் மட்டும் விடுங்க,
விட்டா டேஸ்ட்
டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளிஞ்சு போட்டு கொஞ்சம் கணக்க விடாமல் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருவோம். ஓ சரி, நான் பார்த்தது சொன்னேன். அப்போ வந்து நான் பார்த்து ஓட்டா இருக்கும்.
எதுக்காக பண்ணி கையே பண்ணி போட்டு தூளப்படம் எடுத்து போட்டு கழுத கையை எதுக்குள்ளே பண்ணி எடுக்காது.
சரி, எத்தனை கொடுப்பீங்க?
இதை குழம்பு இருக்கும்.
நாலு மூணு பேரும் நல்லா இருக்கும்.
இன்னும் ரெண்டு பொறிக்கணும், குழம்பு காணாம போயிடும்.
அப்போ பாதி வேறு எடுப்போம் அப்படிங்க.
ஓ இதை பாதி பாதி எடுக்கும்.
ஓ
வட்டி வட்டி இப்போ காயமாக வந்துவிட்டது.
எங்க தேசிக்காய் அப்புறம் குளிக்க குளிக்க விட சொன்னா என்னடா
எங்கள் தேசிக்க அப்படி
கன்னி சமையலிலே
அடோட அடோட கையை வெட்டி போட்டு நீங்கள்லாம் கையெல்லாம் பா இதெல்லாம் அந்த
தண்ணி சமையல்
மக்கள் ஊருக்கு விட்டது.
கேட்டு கூப்பிட கேட்டுக்கு இதெல்லாம் நீங்கள் ஆந்திரப்படக்கூடாது நீங்கள்.
கன்னி சமையலிலே ரத்த பலி ஏற்பட்டுள்ளது.
ஓ பாருங்க, மீன் பறி மீன் பறிகளுக்கு பெரியக்கு மேலே எலுமிச்சம்பழம் சாறு கூட போடு தூக்கு போடுது, அது டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இப்போ எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வந்து சாப்பிடுறது பாருங்க இருக்கும்.
நீங்க தான் சாப்பிடணும்.
பாருங்க, அந்த டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த மீன் இருக்கா? ஓ அருமை அருமையா அருமையா.
அருமையா சாப்பிட்டு பாருங்க தம்பி.
ஓ அப்புறமா
சரி அப்படி அப்படி இப்போ இதை சொல்லுவாங்க. புட்டு ரெடியா இருக்கு. சரி தம்பி, புட்டு ரெடியா இருக்கு. வாங்க, எப்படி இருக்கு?
என்ன என்ன வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் முதலியாச்சு.
அங்கள் புட்டு ரெடி.
ஆ புட்டு ரெடியா? புட்டு புட்டு ரெடியா? ஆ அழகாக இருக்கா? நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. நீங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர், சாப்பிட்டு பாருங்க.
ஓ ஓ சாப்பிட்டு நான் சாப்பிட்டு பாருங்க.
இப்ப வேறங்க புட்டுன்ற சுவை எப்படி எப்படி புட்டு எல்லாம் சொல்லுங்க.
ஓ அருமை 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 அருமை. நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி புட்டு தம்பி?
ஆமாம், வேற உண்டு
இங்க அவ்வளோத்தையும் தூக்கி அதுல போடுங்க.
சூப்பர்யா.
அடி வாங்கி போடுங்க. புட்டு புட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. புட்டு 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 டேஸ்ட் பண்ணி பாருங்க.
எப்படி?
சரி, அது ஏன்னா வீட்டுக்கார அம்மா கூட இப்படி சமைக்க மாட்டா விட்டு. ஸோ அருமை அருமையா. ஆனால் வீட்டுக்கார அம்மா அங்கேருந்து பார்த்து கொண்டு இந்த வீடியோ பார்த்து கொண்டு என்ன கோவிக்க கூடாது. ஆ கவனம். என்ன பொறுத்தவரை வீட்டுக்கார அம்மா இப்படி போட்டு வைக்க மாட்டா. ஸோ ஆனால் எங்களோட அம்மா வீட்டுக்கார அம்மா கோவிக்கக்கூடாதா? எங்களோட மருமகளும் கோவிக்கக்கூடாது. ரெண்டு பொம்பளை எங்களுக்கு ரெண்டு எனக்கு ரெண்டு மருமகள் இருக்கிறோம். அவை பார்த்து கொண்டு போய் அந்த காணொலியை அவை கோவிக்கக்கூடாது. எப்படி எப்படி?